Chow Chow காயை வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே இருக்க தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைங்க. வேக வைக்கும் போது 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், சிறுபருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நீங்கள் வேக வைங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போடாமல் ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டோம்னா நமக்கு தண்ணி நல்லா வத்திரும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டி இறக்கிட்டால் நமக்கு டேஸ்டியான ஒரு சௌசௌ கூட்டு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.